உலகமே அழியப் போகுது, கப்பல் கட்ட போறேன்னு பீதியை கிளப்பி வசூல் வேட்டை நடத்திய கானா தீர்க்கதரிசி கடைசியில் தன்னை நம்பிய மக்களுக்கு விபூதி அளித்துள்ளார். கடவுளின் பெயரால் தீர்க்கதரிசி என கூறிக்கொண்ட நபர் நடத்திய மோசடி சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஆப்பிரிக்கா நாடான கானாவுல கிழிஞ்சு போன ஒரு பழைய சாக்கு துணிய சட்டையா போட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்காரே, இவரு தாங்க எப்போ நோவா. பாக்குறதுக்கு இப்படி இருக்காரேன்னு இவரை சாதாரண ஆளுன்னு மட்டும் நினைக்காதீங்க. இவருக்கு கானா நாட்டுல மட்டுமல்ல, வடக்கு ஆப்பிரிக்கா முழுக்கவே ஒரு தனி மவுஸ் இருக்கு. ஏன்னா இவரு சொன்ன சில விஷயங்கள் அப்படியே பளிச்சதுனால தான் ஒரு தீர்க்கதரிசின்னு தனக்குத்தானே அறிவிச்சுக்கிட்டாரு. ஆரம்பத்துல இவர் ஒரு காமெடி பீஸா பார்த்தவங்க கூட இவரு நிஜமாவே கடவுள்கிட்ட நேரடியா பேசுறாருன்னு ஒரு கட்டத்துல நம்ப ஆரம்பிச்சாங்க. இவரோட பேச்ச கேட்கவே கூட்டம் கூட்டமா கானா மக்கள் படையெடுத்து வந்தாங்க. என்னதான் மக்கள் இவரை தூக்கி வச்சு கொண்டாடினாலும் இவர் சர்ச்சைக்கும் பஞ்சமில்லாதவர் தான். இப்படி இருக்கும் போதுதான் கடவுள் இந்த உலகத்துக்கு நாள் குறிச்சிட்டாருன்னு டிசம்பர் 25ஆம் தேதி வெள்ளத்தால அழிய போகுதுன்னு ஒரு பீதிய கிளப்பி விட்டிருக்காரு. டிசம்பரோட உலகம் அழிஞ்சிடுன்னு வருஷம் வருஷம் யாராவது கிளப்பி விடுறதுதான். ஆனா இவரு அடுத்த செஞ்ச ஒரு காரியம்தான் கானா மக்களை, ஏன் ஒட்டுமொத்த உலகத்தையுமே இவர் பக்கம் திரும்பி பார்க்க வச்சுது. அடுத்த 3 வருஷத்துக்கு கேப்பே இல்லாம மழை பெய்ய போதான், அதனால வெள்ள வந்து இந்த உலகமே அழியுமா, இத கடவுளே தான் கிட்ட வந்து சொன்னதா சொன்னவரு இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு மாஸ்டர் பிளான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இந்த பேரழிவுல இருந்து மக்களை காப்பாத்த ஒரு பெரிய கப்பலை கட்டணும்னு கடவுளே தான் கிட்ட சொன்னதா சொல்லி பைபிள்ல வர நோவா பேழை மாதிரி கட்ட போறேன்னு கிளம்புனாரு எபோ நோவா. அப்புறம் என்ன நினைச்சாருன்னு தெரியல, ஒண்ணு பத்தாது மொத்தமா 8 பெரிய கப்பல் கட்ட போறேன்னு சொன்ன அவரு அந்த அளவுக்கு தான் கிட்ட காசு இல்லனோ உங்களை காப்பாத்திக்க நீங்க தான் கொடுக்கணும்னு கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த அழிவுல இருந்து தப்பிக்கணும்னா நான் கட்டுற அந்த கப்பல்ல ஏறினா மட்டும்தான் முடியும்னு சொல்லி அதுக்கான வேலையிலையும் இறங்குனாரு. அப்படி சொன்னது மட்டும் இல்லாம கப்பல் கட்டுற களத்திலையும் எபோனோவா இறங்குனதால அதை பார்த்த மக்களும் பண உதவி செஞ்சிருக்காங்க. இவரும் அப்பப்போ கப்பல் கட்டுற இடத்தையும் ஆடு மாடுகளோட மக்கள் கூட்டம் சாரசாரையா வருவதையும் தனது இன்ஸ்டா பக்கத்துல போட அது இன்னும் அவருக்கு அதிக பண வசூல் கொடுத்திருக்கு.
எல்லாம் சரி, அந்த கப்பல் எங்க இருக்குன்னு பார்த்தா கானாவோட கேப் கோஸ்ட் கடற்கரையில பழைய மரக்கட்டைகளையும் தகரங்களையும் வச்சு இதுவா கப்பல்னு நினைக்கிற மாதிரி இருந்திருக்கு. இந்த கப்பல்லையும் சும்மாலாம் ஏறிட முடியாதா, முன்னாடியே அட்வான்ஸ் புக்கிங் பண்ணணுமா. இதுல மனுஷனுக்கு ஒரு ரேட், அனிமல்ஸ்க்கு ஒரு ரேட்டுன்னு லிஸ்ட் போட்டு குடும்பத்தோட வந்தா ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் வேற கொடுத்திருக்காரு இந்த தீர்க்கதரிசி. சீட் புக்கிங் என்ற பெயர்ல இவர் அள்ளிய வசூல் வேட்டை பல கோடிகளை தாண்டும்னு சொல்லப்படுது. இந்த கப்பல்ல எப்படி 5000 பேர் ஏற முடியும்னு ஒருத்தர் லாஜிக்கா கேட்ட கேள்விக்கு, இந்த கப்பல் இப்போ சின்னதா தெரியும், ஆனா வெள்ளம் வரும்போது இது ரப்பர் போல தானாக விரியும்னு அறிவியலையே மிஞ்சும் அளவுக்கு கதை கூறி மக்களை நம்ப வைத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பலுக்குள் போயிட்டா உங்களுக்கு பசிக்காது, வயசாகாது, சாகவே மாட்டீங்கன்னு எக்ஸ்ட்ரா பிட்டையும் சேர்த்து போட்டு ஊரையே தன் பின்னாடி வர வச்சிருக்காரு. எபோனோவாவின் பேச்சை நம்பி கானால இருந்த ஏழை மக்கள் தாங்கிட்ட இருந்த சொத்தெல்லாம் வித்து இவர்கிட்ட கொடுத்துட்டு எப்படா கப்பல்ல ஏறுவோன்னு காத்துக்கிட்டு இருக்க, இவரோ உலகம் அழிய போகுதுன்னு எந்த கவலையும் இல்லாம மெர்சிடிஸ் பென்ஸ் கார்ல கெத்தா வலம் வந்திருக்காரு. உலகம் அழியலனாலும் நான் ஒன்னும் ஓடி போயிட மாட்டேன்னு கூலா அவர் சொன்ன பதில் அப்பவும் அந்த ஜனங்க நம்பி இருக்காங்க. எல்லாமே சரியா போயிட்டு இருக்க அவர் சொன்ன அந்த நாள வந்திருக்கு. அதாங்க டிசம்பர் 25. கானால இருந்த ஜனங்க மட்டுமல்ல, எல்லோரோட பார்வையும் வானத்து மேலதான் இருந்திருக்கு. மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்ட போதுன்னு பார்த்தா வானத்துல ஒரு சொட்டு மழை இல்ல, வானம் சும்மா தக தகன்னு மின்னுக்கிட்டு இருந்திருக்கு. ஆனா அந்த ஜனங்க அப்பவும் அந்த தீர்க்கதரிசிய நம்புனாங்க. ஏன்னா அவர் சொன்ன அந்தர்பல்டி பதில் அப்படி. நான் கடவுள்கிட்ட மண்டியிட்டு அழுது மன்றாடினேன், மனித குலத்துக்கு இன்னும் ஒரு சான்ஸ் வேணும்னு கேட்டேன். நம்ம எல்லாரும் பண்ண பிரார்த்தனைய கேட்டு கடவுள் மனசு மாறிட்டாருன்னு எபோனோவா பதில் சொல்லியிருக்காரு. மக்களை காப்பாத்த இப்ப கட்டிக்கிட்டு இருக்கிற கப்பல் போதாதுன்னு கெஞ்சி கேட்டதால கடவுள் இப்போதைக்கு உலகழிவை தள்ளி வச்சிருக்காருன்னு ஒரே போடா போட்டது மட்டுமல்லாம இன்னும் நிறைய கப்பல் கட்ட நமக்கு டைம் கிடைச்சிருக்கு, அதனால எல்லாரும் பணத்தை அனுப்புங்க, கடைசியா ஒரு ரிக்வெஸ்ட் வேற வச்சிருக்காரு. ஆனா இதுக்கப்புறம் கானா கவர்மெண்ட் சும்மா இருக்குமா? பீதிய கலப்பி அப்பாவி மக்களிடம் கோடி கோடியா பணம் பறிச்சதுக்காக இப்போ எபோனோவாவை தூக்கி போலீஸ் உள்ள வச்சிருக்காங்க. ஆனா அவர் நம்பின மக்கள் தான் சொத்தையெல்லாம் பறிகொடுத்து நடுத்தெருவுல நிக்கிறாங்க. அறிவியல் வளர்ந்து விட்ட இந்த காலத்திலையும் மூட நம்பிக்கை மேல நம்பிக்கை வச்சு மக்கள் இன்னும் கண்மூடித்தனமாக இருப்பது வேதனைக்குரிய ஒண்ணுதான்.